Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளவைகளை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும். ஆம் பிரியமானவர்களே, தேவன் மனுஷனுக்கு கொடுத்திருக்கிற அந்த ஆவி அது தீபமாய் இருக்கிறது என்று இங்கே பக்தன் சொல்லுகிறான். இந்த நாளிலே தேவன் நம்முடைய இருதயத்திலே அவர் வாசம் பண்ணுகிறவர். விசேஷமா இதுல சொல்லப்பட்டிருக்கிற மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது என்று பார்க்கிற பொழுது ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பதினொன்றிலே கர்த்தர் இந்த தீபத்தை மனிதனை தேடவும் அவனுடைய உள்மனதை அறிவார் என்ற உணர்வை ஏற்படுத்தவும் உபயோகிக்கிறார் என்பதை இந்த வாக்கியம் வெளிப்படுத்துகிறது. இதிலே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மனசாட்சி என்று சொல்லக்கூடிய அந்த இருதயத்தின் நினைவுகள் அது என்ன என்று சொன்னால், நாம் செய்கிற நன்மைகளையும் தீமைகளையும் நமக்கு சுட்டி காண்பிக்கிறதா இருக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்விலே எந்த ஒரு காரியத்தை நாம் செயல்படுத்துகிற போதும் தேவன் அதை நம்முடைய வாழ்க்கையிலே நடப்பிக்கிறார் என்கிறதை நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். தீமையான காரியங்களை பிசாசானவனும் நன்மையான காரியங்களை தேவனானவரும் நமக்கு வெளிப்படுத்துகிற காரியங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த வார்த்தையிலே மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது என்று நாம் பார்க்கிற பொழுது எபிரேயர் நான்கு பதினொ பன்னிரெண்டிலிருந்து பதிமூன்று வசனங்கள், தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கரு கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை. சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமுமாய் வெளியரங்கமுமாய் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று இந்த வேத பகுதி சொல்லுகிறது. இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், நம்முடைய இருதயத்தின் நினைவுகள், தோற்றங்கள் எல்லாவற்றையும் இந்த வாக்கியமானது அது வெளிப்படுத்துகிறது. நம்முடைய இருதயத்தின் நினைவுகள், தோற்றங்கள், எண்ணங்கள் எல்லாவற்றையும் இது வகையறுக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை இந்த வேத பகுதி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆகவே இந்த நாளிலே கர்த்தர் அவர் நம்முடைய இருதயத்தை, அதாவது ஆவியை அவருடைய தீபமாக இங்கே பார்க்கிறதை தெளிவுபடுத்துகிறது. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது அப்படின்னு சொன்னால், இந்த தீபமானது மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்க வேண்டுமே அன்றி இருளை உண்டாக்கக்கூடாது. சிலருடைய போதனைகள், சிலருடைய வார்த்தைகள் காயங்களை உண்டாக்கக்கூடியதாக இருப்பினும் தேவனுடைய சித்தம் நாம் வெளிச்சமாக இருக்கிறோம். நம்முடைய வெளிச்சம் மற்றவர்களுக்கு அது பிரகாசத்தை பிரகாசிப்பிக்கிற ஒரு ஒளியாக காணப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆகவே இந்த நாளிலே தேவன் நமக்கு அவர் தீபமாய் இருக்கிறார். மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது. அது உள்ளத்தில் உள்ளவைகளை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் என்பதை இந்த நாளிலே வெளிப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்விலே நீங்கள் மற்றவர்களுக்கு வெளிச்சமாக இருங்கள். தேவன் கொடுத்த நல்ல ஆவி அது உங்களுக்கு தீபமாய் இருக்கிறது. உங்கள் தீபத்தண்டையிலே அநேக ஜனங்கள் தேவனை அறிந்து கொள்ளும்படியான ஸ்லாக்கியத்தை பெறும்படிக்கு நீங்கள் அநேகருக்கு வெளிச்சமாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.